Hello friends, praise the Lord. வேதத்துல சில இடங்கள்ல கர்த்தர் வந்து மிருக ஜீவன்களை பயன்படுத்தி தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுறதை நம்ம பார்க்கிறோம். ஏன் கர்த்தர் மனுஷங்களை இல்லாம மிருக ஜீவன்களை சில இடத்துல பயன்படுத்துறாரு அப்படின்னா, ஆதியாகமம் ரெண்டு பதினேழு நம்ம பார்க்கிறோம். மனுஷனுக்கு நன்மை தீமை அறிகிற அந்த திறன் வந்ததுக்கு அப்புறம் அவன் எல்லாத்துக்கும் யோசிப்பான். கர்த்தர் சொன்ன வார்த்தையும் யோசிப்பான். கர்த்தர் சொன்னாலும் ஒருவேளை இதுக்கு நன்மை தருமா தீமை தருமா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு திறன் என்ன ஆயிடுச்சுன்னா மனுஷங்களுக்கு வந்துருச்சு. ஆனா மிருக ஜீவன்களுக்கு அது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து லைக் எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டுல பாக்குறோம், பிலேயாமுக்கு பிரசங்கிக்கும்படியாக கர்த்தர் ஒரு கழுதையின் வாயை திறக்கிறாரு. இப்ப அந்த கழுதை பிரசங்கம் பண்ணுது. ஆனா அதற்கு முன்பதாக மூணு தடவை அந்த கழுதை அடி வாங்குச்சு. ஒருவேளை அந்த கழுதை யோசித்திருந்துச்சு அப்படின்னா, இவன்கிட்ட நம்ம இதை சொன்னா அடி விழும், அந்த கழுதை யோசித்திருக்கும் அப்படின்னா அது சொல்லியிருக்கவே செய்திருக்கு. அந்த கழுதை யோசிக்கவே இல்லை. இதே நம்ம யோனா ஒன்னு பதினேழுல பாக்குறோம், கர்த்தரை வந்து அந்த மீனுக்கு கட்டளையிட்டு யோனாவை விழுங்க சொல்லிடுறாரு. இப்போ அந்த மீன் என்ன பண்ண முடியாதுன்னா யோனாவை சவைச்சு சாப்பிட்டு ருசிக்கலாம் முடியாது. அது வயிற்றுலேயே மூணு நாள் அடக்காத்து வச்சிருந்துச்சு. ஒருவேளை அந்த மீன் யோசித்திருந்துச்சு அப்படின்னா, இவனை இவனை எதுக்கு நம்ம வயிற்றுக்குள்ள மூணு நாள் வச்சிருக்கணும், நமக்கு எதுக்கு இந்த வீண் சிரமம் அப்படின்னு யோசித்திருந்துச்சு அப்படின்னா அந்த சித்தம் நிறைவேற்றிருக்கவே முடியாது. அந்த மீன் ஆனா யோசிக்கவே இல்லை. இதே நம்ம ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகத்துல பதினேழு நாள்ல பாக்குறோம், எலியாவை போஷிக்கும்படிக்க கர்த்தர் காகங்களுக்கு கட்டளை கொடுத்தாரு. காகங்கள் அதுக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாடு கொண்டு வந்து எலியாவுக்கு கொடுத்துச்சு. இந்த மிருக ஜீவன்கள் என்ன தெரியுமா பண்ணல, கர்த்தர் சொன்ன வார்த்தையை யோசிக்கவே இல்லை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலேயே அதுதான் வேணும். கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நம்ம யோசிக்காம என்ன பண்ணணும், செய்ய பழகணும். God bless you.